கும்பராசி அன்பர்களே, உங்கள் ஜென்மராசியான கும்பராசிக்கும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டு மகர ராசிக்கும் சனி ஆட்சி கிரகம். கடந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்கள் ராசியில் ஜென்மச்சனியாக இருந்த சனி கோச்சார நிலை உங்கள் ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகிய தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகிய இரண்டாவது ராசியில் வருகிறார். ஏழரை சனியில் ஐந்து வருடம் கடந்து இன்னும் இரண்டரை வருடம் பாதச்சனியாக வந்துள்ளார். இரண்டாம் இடத்து சனி மீனராசியிலிருந்து தரும் பலன்களையும் மேலும் தனது மூன்று ஆறு பத்தாம் பார்வையால் பார்க்கும் ராசிகள் கொண்டு தரும் பலன்களையும் அறிவோமாக. மீனராசிக்கு ராசிநாதன் குரு, சனிக்கு நட்பு கிரகம். இதுவரை ஜென்மச்சனியாக இருந்து உங்களுக்கு சனி தந்த பாதிப்புகள் குறைய தொடங்கும். இதுவரை தொழிலில் இருந்த மந்த நிலை குறையும். தொழில் உத்தியோகத்தில் கால நேரம் பார்க்காமல் செயல்படுவீர்கள். அலைச்சல் பயணங்களை தந்து அதன் மூலம் வருமானத்தையும் லாபத்தையும் தந்து விடுவார். எப்பொழுதும் ருசியான உணவை சாப்பிட விரும்பும் உங்களுக்கு பசிக்கு ஏதாவது சாப்பிட்டால் போதும் என்ற நிலைக்கு தள்ளிவிடுவார். இதுநாள் வரை மந்தமாகவும் மதிமயங்கிய நிலையில் இருந்த புத்தி இப்பொழுது சுறுசுறுப்பாக செயல்பட துவங்கும். செயல்களை உத்தியோக உத்வேகம் உண்டாகும். இதுவரை வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி கடன் சுமையை குறைத்துக் கொள்வீர். தொழிலில் இதுவரை இருந்த அலட்சிய போக்கு மாறி பொறுப்பாக கவனமாக தொழிலை கவனித்துக் கொள்வீர்கள். தனக்கு லாபமில்லாத எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டீர்கள். சிரமங்களை உண்டாக்கி தற்போது சனி வாக்குஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். சனி சிக்கல் சிரமங்களை உண்டாக்கி விடுவார். இதுவரை கையில் வாங்கினேன். எவரிடத்திலும் பொறுமையாக பேசுங்கள். அடகு வைத்த நகை, வீடு, நிலங்கள் மீட்டெடுத்து விடுவீர்கள். விரைய செலவுகளை குறைத்து சேமிக்க வேண்டிய காலம் இது. இதுநாள் வரை எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்வதே சரி என்று செயல்பட்டு கொண்டிருந்த நீங்கள் இனி வரும் நாட்களில் இதுபோன்று இருக்கக்கூடாது. தொழில் உத்தியோகத்தில் பிற இடையூறுக்கு அதிகமாகும். பணம் வரும், அதற்கு எதிர்பாராத செலவும் வரும். ஒரு நாள் இன்பத்தை அனுபவிக்க செய்து கற்பனையை உண்டாக்கி நெடுநாள் கஷ்டத்தை அனுபவிக்க செய்து விடுவார் சனி பகவான். ஆகையால் கொஞ்சம் கவனம் தேவை.
குடும்பத்து உறுப்பினர்களுக்கு வேறுபாடு உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி குறையும். வரவுக்கு மீறி பொருள் விரயம் உண்டாகும். தீர்ந்து விட்டது என நினைக்கும் பிரச்சனைகள் மெல்ல தலை தூக்கும். உங்கள் மனமோன போக்கில் செயல்பட்டால் குடும்ப உறவுகளே பகைவர் ஆவார்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் உங்களாலேயே நடக்காமல் தடையாகிவிடும். இந்த ராசி பெண்களாக இருந்தால் சிலருக்கு கணவன் வீட்டாரோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிரிவினையை கூட உண்டு பண்ணலாம். அது தற்கால பிரிவா அல்லது நிரந்தர பிரிவா என்பது உங்கள் பூர்வ புண்ணிய பலத்தை பொறுத்தது. ஒரு சில வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகளை கண்டு பயந்து நமக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்து விட்டார்களோ என்று பயத்துடன் வாழ வாழ்வீர்கள். கும்பராசிக்காரர்கள் சிலர் வெளிநாடுகளுக்கு தொழில் செய்ய செல்லுவார். மீனராசியில் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான ரிஷபத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். தாய், பெண் குழந்தைகள், சகோதர, மனைவி என குடும்பத்தில் பெண்களுக்கு பிரச்சனை உண்டாகும். தீய நண்பர்கள் சேர்க்கையால் அவப்பெயர் அவமானத்தை நீங்களே உண்டு பண்ணிக் கொள்ளுவீர்கள். மீனராசியிலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசிக்கு சிம்மம் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். வியாபாரம், விவாகம், பயணம், மனைவி, பெண்கள் நேசம், தந்தைக்கு சிரமம், கடன், நோய், எதிர்ப்பு இவைகளை குறிக்கும் ராசியாகும். சனியின் ஆறாம் பார்வையால் தந்தை மகன் இருவர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகும். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக வேறு ஊர் வேறு இடம் சென்று வசிக்க நேரிடும். தொழில் வருமானம் குறைவு, உடல் தோற்றம் குறையும். மனைவியிடம் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். சனியில் பத்தாம் பார்வை கும்பராசிக்கு பத்தாம் இடமான விருச்சிக ராசியில் பதிகிறது. விருச்சிக ராசிநாதன் செவ்வாய் சனிக்கு பயக்கிரகமாகும். விருச்சிகம் தொழில் ஸ்தானமாகும். தொழிலில் சில பிரச்சனைகள், தடைகள், வருமான குறைவு, விரயங்களை தரும். நண்பர்களால் நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க நேரும். ஆண்கள் பெண்கள் நட்பு காதல் என்று கூறி மன அமைதி குறையும். நட்பால் மோசம், பிறரால் கட்டுப்படுதல், அடக்கப்படுதல், காரிய தோல்வி போன்ற பலன்களை சந்திக்க நேரும். பிறருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். அடுத்து வரும் ராகு கேது பெயர்ச்சியால் ராகு பகவான் ஜென்மராசியான உங்கள் கும்பராசியிலே வந்து அமர்கிறார். ராசி இன்னும் பல சிரமங்களை உண்டாக்கி வைத்து விடுவார். கவனமாக இருங்கள், கருத்தாக வாழுங்கள். இந்த கும்பராசி ஏழ வேண்ட இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளவு நல்லதாக அமையவில்லை. ஆகையினால் என்றும் தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள்.